Welcome to scientific spirituality with love and light. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள், முக்கியமாக நம்ம வாழ்க்கையில வர பிரச்சனைகள், அதை நம்ம தண்டனையா பார்க்காம, ஒரு துன்பத்துக்கு அடிப்படையான விஷயமா பார்க்காம, நம்ம வாழ்க்கையையும் ஆன்ம முன்னேற்றத்தையும் மேம்படுத்தி கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எப்படி பார்க்கறது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் உண்மையான ரசவாதம். பொதுவா எதை ரசவாதம்னு சொல்லுவாங்க? ரசவாதத்துல வந்து ஒரு அடிப்படை உலோகம் இருக்கும். அது எந்த மாதிரி உலோகம் இருந்தாலும் அதுக்கு தேவையான கேட்டலிஸ்ட் அதை அப்ளை பண்ணி ஒரு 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 திறமையான ஆல்கமிஸ்ட் என்ன பண்ணுவார்னா, அந்த உலோகத்தை தங்கமா மாத்துவார். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஆல்கமி, அதாவது ரசவாதம் அப்படின்வாங்க. ஸோ இதை வந்து நம்ம வாழ்க்கை சூழலோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த கனெக்ஷன் எப்படி வந்ததுன்னா, லா ஆஃப் ஒன்ல வந்து அடிக்கடி வந்து லைஃப் ப்ராப்ளத்தை கேட்டலிஸ்ட் அப்படின்ற டேர்ம்ல தான் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. கேட்டலிஸ்ட்ன்ற வேர்டை வந்து அடிக்கடி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப எனக்கு இந்த கனெக்ஷன் தோணுச்சு. அதை தான் வந்து நான் இந்த வீடியோல சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ இதை பார்க்குறப்ப இந்த ரசவாதம், அதாவது ஆல்கமி அப்படின்ற கான்செப்டை நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணி பார்க்குறப்ப நம்மளுடைய வாழ்க்கை சூழல்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பர்டிகுலரா நம்மளுடைய வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள், ஓகேவா, அந்த லைஃப் ப்ராப்ளம் தான் வந்து நம்மளோட கேட்டலிஸ்ட். ஸோ இந்த கேட்டலிஸ்ட் நம்மளுக்கு என்ன சொல்ல வருது, நம்மளுடைய பார்வையை என்ன மாதிரி மாத்துது, அந்த கேட்டலிஸ்ட் மூலமா நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிறோம், அப்படி லேர்ன் பண்றதை நம்ம அப்ளை பண்றப்ப என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குது, நம்மளுடைய புரிதல்லையும் சரி, நம்ம விஷயங்களை பார்க்குற பார்வையிலையும் சரி, என்ன மாதிரியான மாறுதல்களை அந்த வாழ்க்கையில வர்ற சிக்கல்கள் நம்மளுக்கு கொண்டு வருது அப்படின்றத மீன் பண்றதுக்கு தான் வந்து இந்த லைஃப் ப்ராப்ளத்தை கேட்டலிஸ்ட் அப்படின்னு மீன் பண்றாங்க. ஒரு அடிப்படை உலகத்துல தகுந்த வினையூக்கிய சேர்த்து ஒரு ரசவாதி அதை எப்படி தங்கமா மாத்துறாரோ, அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில வர்ற சிக்கல்கள், அதாவது கேட்டலிஸ்ட் வினையூக்கிய நம்மளுடைய புரிதல் மூலமா மேம்படுத்தி மாற்றி அந்த லைஃப் ப்ராப்ளத்தையே, அந்த சிக்கலையே நம்ம வாழ்க்கைய மாத்துறதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டியா எப்படி மாத்துறது, ஒரு ரசவாதி மாதிரி நம்ம எப்படி நம்மளுடைய ப்ராப்ளத்தையே ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்துறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மேஜிக்கை நம்ம பண்றதுக்கு நம்மளுக்கு முக்கியமான ஆயுதம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளோட பெர்செப்ஷன். நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய பார்வை எந்த மாதிரி இருக்கு, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எந்த மாதிரி பார்க்கிறோம், அதுதான் வந்து இங்க அடிப்படையான ஆயுதமே.
ஸோ நம்ம வாழ்க்கையில வர பிரச்சனைகளை நம்ம பனிஷ்மெண்ட்டா பாக்குறப்ப, தண்டனையா பாக்குறப்ப அது நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்கும். அதே வாழ்க்கை பிரச்சனைய நம்ம வினையூக்கியா, கேட்டலிஸ்டா பாக்குறப்ப வந்து நம்மளுக்கு அது ஒரு வாய்ப்பா மாறுது. ஸோ இங்க முக்கியமான இந்த கேட்டலிஸ்ட் நடக்கிறது, இந்த ஆல்கமி நடக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பார்வை மேம்பாடு. நம்ம எந்த மாதிரி அந்த விஷயத்தை பார்க்கிறோம், இதுதான் இங்க அடிப்படையா இருக்கு. ஸோ இந்த பார்வை, அதாவது இந்த புரிதல் மேம்படுறதுக்கு எது முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய consciousness, அதாவது நம்மளோட ஞானம். ஸோ ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோல பார்த்துருக்கோம். நம்மளோட இன்டெலிஜென்ஸ் வந்து இந்த பிறவியில நம்ம கலெக்ட் பண்ண டேட்டா, நாலேஜ் அதை சார்ந்து இருக்கும். ஆனா நம்மளுடைய ஆன்ம அறிவு, அதாவது ஞானம்ன்றது பல பிறவிகளுடைய தொடர்ச்சியா இருக்கும். ஸோ நம்ம பல முந்தைய பிறவியில எங்க விட்டோமோ அங்க இருந்துதான் வந்து இந்த பிறவியில கண்டினியூ ஆகும் நம்மளுடைய புரிதல் தன்மை அப்படின்றது. ஸோ இந்த புரிதல் தன்மை நம்மளோட பிறவிகள் பிறவிகளா நம்ம கலெக்ட் பண்ண அந்த அறிவு, ஆன்ம அறிவு, அதை தவிர நம்மளோட கரண்ட் லைஃப்ல நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகள்ல இருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிறோம், என்ன கத்துக்கிறோம் ஒவ்வொரு விஷயத்துல இருந்தும். ஸோ இந்த ரெண்டோடைய கலவையா தான் வந்து நம்மளுடைய அந்த கரண்ட் விஸ்டம் இருக்கும், ஞானம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து உண்மையான ஞானம், இதுதான் உண்மையான அறிவு. இந்த உண்மையான அறிவை, இந்த உண்மையை தேடுற விஷயம்தான் ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது நம்மளோட ஆன்ம முன்னேற்றத்துக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட உலக வாழ்க்கை மேம்பாட்டுக்கும் மெட்டீரியலிஸ்டிக் லைஃபுக்கும் ஒரு அடிப்படையா இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ மூலமா இன்னும் ஆழமா புரிஞ்சுக்குவீங்க. இந்த விஷயத்த ஒரு எடுத்துக்காட்டு மூலமா சொல்றப்ப இன்னும் அழகா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். லா ஆஃப் ஒன்ல ஒரு செக்ஷன்ல டான் ராட்ட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றதுக்கு ரா ஒரு எக்ஸாம்பிள் சுச்சுவேஷனை எடுத்துக்குவாரு. அந்த சுச்சுவேஷனை இங்க அப்ளை பண்ணா ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது என்ன சுச்சுவேஷன்னா, ஒருத்தவங்க ஒரு கடைக்கு போறாங்க, ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த பொருளை எடுத்துட்டாங்க. பொருள் வாங்க போறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க கிட்ட அதுக்கு தேவையான பணம் இல்லை, அந்த பொருள் வாங்குறதுக்குரிய பணம் இல்லை. இதுதான் வந்து இந்த சுச்சுவேஷன். ஸோ இந்த சுச்சுவேஷனை வச்சு நம்மளுடைய consciousness அண்ட் புரிதல் மேம்பாடை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஒரே சூழ்நிலை தான், வெவ்வேறு அந்த புரிதல் மேம்பாடு வெவ்வேறா இருக்கிறப்ப அது எப்படி வெவ்வேறான முடிவு அளவு கொடுக்குது. அதாவது ஒரே வினையூக்கி, ஒரே லைஃப் ப்ராப்ளம், நம்மளுடைய புரிதல் வேறுபாடு காரணமா எப்படி வேற வேற லைஃப் லெசனை கத்துக்கிறதுக்கு உதவியா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனை வச்சு அதை டிஸ்கஸ் பண்ணலாம். இப்ப இந்த சுச்சுவேஷன்ல, அதாவது ஒருத்தவங்க ஒரு பொருள் வாங்க போறாங்க, ஆனா அவங்களுக்கு அந்த பொருளை வாங்குறதுக்கு தேவையான பணம் கிடையாது. ஸோ இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல ஒரு ஜீவனுடைய புரிதல் தன்மை ரூட் சக்ரா consciousness, அதாவது மூலாதாரம் சார்ந்த அந்த படிநிலையில இருக்கிறப்ப என்ன நடக்கும்னா, இந்த பொருளை நான் எப்படியாவது வாங்கி ஆகணும், அதுக்கு நான் பணத்தை திருடியாவது இந்த பொருளை நான் வாங்கி ஆகணும், இந்த பொருளை நான் அடைஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு consciousnessல புரிதல் தன்மையில ஒரு ஜீவன் இருந்ததுன்னா அந்த ஜீவன் மூலாதாரத்துக்குரிய consciousness லெவல்ல இருக்கு அப்படின்றது அர்த்தம். அப்படி மூலாதாரம் சார்ந்த consciousnessல இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து மற்றவங்க துன்பப்படுறது ஒரு விஷயமே கிடையாது. அவங்களுக்கு என்ன நடந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. எனக்கு என்ன தேவையோ அதை நான் பார்க்க முடியும். அதனால அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதல். இந்த புரிதல்ல ஒரு ஜீவன் இருக்கப்ப அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பாதுகாப்பும் அவங்களுடைய கம்ஃபர்ட்டும் தான் வந்து அவங்களுக்கு முன்னுரிமையா இருக்கும். ஸோ அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தியாவது அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நடத்திக்கிறது வந்து ரூட் சக்ரா, மூலாதாரத்துக்குரிய consciousness. ஸோ இப்படி ஒரு ஜீவனுடைய consciousness வந்து மூலாதாரத்தை சார்ந்து இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, லைஃப் வந்து அதை சார்ந்த கேட்டலிஸ்ட், அதை சார்ந்த லைஃப் ப்ராப்ளம் நிறைய கொடுக்கும். இந்த ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் அது வந்து இந்த மாதிரி நெகட்டிவாவே யூஸ் பண்ணி எந்த ஒரு இடத்துலையும் வந்து கத்துக்காம இதே மாதிரி நெகட்டிவாவே கண்டினியூஸா யூஸ் பண்ணிட்டு இருந்ததுன்னா அதோடைய பொலாரிட்டி வந்து பின்னோக்கி போகும். இப்போ இதே சுச்சுவேஷனுக்கு ஒரு ஜீவனுடைய அந்த புரிதல் தன்மை வந்து சாக்ரல் சக்ரா, அதாவது சுவாதிஷ்டானா consciousnessல இருக்கிறப்ப அது எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும்னா, இந்த ஒரு பொருளை வாங்குறதுக்குரிய யோக்கியதை கூட என்கிட்ட இல்லை, இதுக்கு கூட நான் வந்து தகுதியற்றவனா இருக்கேன், இதான் என்னுடைய விதி, கடவுளும் வாழ்க்கையும் எனக்கு சார்பா வந்து வேலை பார்க்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு விக்டிம் மோட் consciousnessல இருப்பாங்க. ஸோ இந்த பொருளை வாங்க கூட எனக்கு தகுதி இல்லையா அப்படின்ற ஒரு கவலையில அவங்க போயிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட consciousness வந்து சுவாதிஷ்டானா சக்கராக்குரிய consciousness. ஸோ இந்த புரிதல்ல ஒருத்தவங்க இருக்கிறப்ப அவங்க வாழ்க்கையில வர்ற எல்லா கேட்டலிஸ்டையும் வந்து ஒரு விக்டிம் மோட்லயே பார்ப்பாங்க. நான் எதுக்குமே யூஸ் கிடையாது, எனக்கு எதுவுமே சார்பா வேலை பார்க்க மாட்டேங்குது, நான் வந்து எதுக்குமே பயனற்றவனா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையிலேயே வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. எனக்காக யாரும் இல்லை, எனக்கு சாதகமா எதுவும் வேலை பார்க்க மாட்டேங்குது அப்படின்ற புரிதல்லையே வந்து அவங்க வந்து எல்லா லைஃப் ப்ராப்ளம் எல்லா கேட்டலிஸ்டையும் அதே பார்வையில பார்ப்பாங்க. இது வந்து சாக்ரல் சக்ராக்குரிய consciousness. இதே சுச்சுவேஷன்ல ஒரு ஜீவனுடைய consciousness வந்து சோலார் பிளக்ஸ் சக்ரா, அதாவது மணிப்புரக சக்ராக்குரிய அந்த புரிதல்ல இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, இந்த பொருளை வாங்குறதுக்குரிய காசு இப்ப என்கிட்ட கிடையாது, பட் நான் எப்படியாவது உழைச்சு சம்பாதிச்சு இந்த பொருளை நான் வாங்கியே தீருவேன், என்னுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்தி இந்த மாதிரி சூழ்நிலையை நான் அவாய்ட் பண்ணிக்குவேன், அதுக்கு நான் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியாவது இந்த சூழ்நிலையை நான் அவாய்ட் பண்ணிக்குவேன் அப்படின்ற மாதிரி பாக்குறது வந்து மணிப்பூரக சக்கராக்குரிய consciousness. இந்த consciousnessல ஒரு ஜீவன் இருக்கப்ப அவங்க ரொம்ப செல்ஃப் மோட்டிவேட்டடா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில வர பிரச்சனைகளை ஃபைட் பண்ணி அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ரெடியா இருப்பாங்க.
எல்லா விஷயத்துலையும் பொருள் சார்ந்த வெற்றி வந்து அடிப்படை அப்படின்ற மாதிரி மெட்டீரியலிஸ்டிக்கா நிறைய திங்க் பண்ணுவாங்க. பட் அந்த பிரச்சனையிலிருந்து பயந்து ஓடாம அதோட ஃபைட் பண்ணி எப்படியாவது அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்ற போராட்டத்துல இருப்பாங்க. அவங்களுடைய புரிதல் வந்து பொருள் சார்ந்த வெற்றி அண்ட் then வாழ்க்கையில வர்ற எல்லா சக்சஸ் அதுக்கு பின்னாடி தான் வந்து இவங்களுடைய புரிதல் இருக்கும். எதை பண்ணியாவது வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளியே வந்துடணும் அப்படின்ற புரிதல்ல இருக்கிற consciousness தான் மணிப்புரக சக்கராக்குரிய consciousness. நம்மளுடைய ஹியூமன் நம்ம மனிதர்கள் வந்து தேர்ட் டென்சிட்டியில இருக்கோம். நம்மளுடைய பேஸ் சக்கரா என்னன்னு பாத்தீங்கன்னா மணிப்புரக சக்கரா தான். எந்த பிரச்சனையும் பார்த்து ஓடாம அதோட ஃபைட் பண்ணி அதுல இருந்து எப்படியாவது வெளியே வந்துடணும் அப்படின்ற புரிதல் வந்து தேர்ட் டென்சிட்டியில இருக்க நம்மளுக்கு வந்து அடிப்படையாவே இருக்கும். சில சமயம் நம்மளோட கர்மா இன்ஃப்ளூயன்ஸ்னால நம்ம பின் நோக்கி போகிற மாதிரி இருக்கும். பட் இந்த தேர்ட் டென்சிட்டிக்குரிய consciousness என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த செல்ஃப் மோட்டிவேஷன். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஜீவனுடைய புரிதல் வந்து ஹார்ட் சக்ராக்குரிய consciousness ல இருக்கிறப்ப இதே சுச்சுவேஷனுக்கு அந்த ஜீவன் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பரவாயில்ல, நீ எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்த, பட் இந்த பொருள் வந்து அந்த பொருளை சேர்க்கறதுக்குரிய காசு உன்கிட்ட இல்லை, அதனால ஒன்றும் கிடையாது, நீ உன்னால இதை பண்ண முடியும், அது சுச்சுவேஷன் வர்றப்ப அது உன்னை தேடி வரும், இப்போதைக்கு நீ இதை பத்தி கவலைப்பட தேவையில்லை, மூவ் ஆன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நாமளே ஆறுதலா இருக்கிறப்ப, நம்மளுக்கு நாமளே இரக்கத்தோட கம்பேஷனோட இருக்கிறப்ப வந்து அது ஹார்ட் சக்ரா consciousness. சில சமயம் நமக்கு நாமளே அன்பா இருந்துக்கிறது, நம்மளுக்கு நாமளே கம்பேஷன், அந்த சுய அன்பு அதை காமிக்கிறதுக்கு வந்து நம்ம மறந்துடுவோம். அதுக்கு காரணம் வந்து நம்மளோட ஐடென்டிட்டியை வந்து நம்ம ஈகோவோட அட்டாச் பண்ணியிருப்போம். அந்த ஈகோவையும் தாண்டி உள்ள இருக்கு பாருங்க அந்த ஜீவன், அந்த ஜீவன் கிட்ட மற்ற ஜீவன் கிட்ட எப்படி நம்ம வந்து அன்பா நடந்துக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஈகோவை தாண்டி உள்ள இருக்க அந்த ஜீவன் கிட்டையும் நம்ம அன்பா இருக்கணும், அந்த கம்பேஷன் காமிக்கணும். நம்மளுக்கு நாமளே ஒரு செல்ஃப் லவ், செல்ஃப் கம்பேஷனை காமிச்சுக்கிறது வந்து ஹார்ட் சக்ராக்குரிய consciousness. That's okay, move on, நடந்துருச்சு பட் that's okay, தப்பு பண்ணிட்டேன் பட் that's okay, அதுல இருந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன், மூவ் ஆன். அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு கம்பேஷனோட நம்மளுக்கு நாமளே பார்த்துக்கிறது வந்து ஹார்ட் சக்ராக்குரிய consciousness. பொதுவாக ஹார்ட் சக்ரானாலே நம்ம அடுத்தவங்க கிட்ட அன்பு அப்படின்றது தான் பார்ப்போம். அதை தவிர நம்மளுக்கு நாமளே அன்பா இருந்துக்கிறது, கம்பேஷனோட இருந்துக்கிறதும் முக்கியம்தான். இதே சுச்சுவேஷன்ல ஒரு ஜீவனுடைய புரிதல் தன்மை வந்து விசுத்தி, அதாவது த்ரோட் சக்ரா consciousness ல இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, that's okay, இப்போதைக்கு இந்த பொருளை வாங்குறதுக்குரிய அமைப்பு வந்து எனக்கு கிடையாது, மேபி இப்ப இது வந்து என்கிட்ட வந்து சேரக்கூடாதுன்ற அமைப்பு இருக்கு போல இருக்கு, இதுக்கு பின்னாடி கண்டிப்பா வேற ரீசன் இருக்கும், என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் என்ன மாதிரி சந்தோஷமா வாழ முடியுமோ அதை நான் வாழ்ந்துக்கிறேன், இப்போதைக்கு எனக்கு இது தேவை கிடையாது அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் மென்டாலிட்டியில இருக்கிறது வந்து இந்த த்ரோட் சக்ராக்குரிய consciousness. ஸோ இந்த consciousness ல ஒருத்தவங்க இருக்கிறப்ப அவங்களோட புரிதல் தன்மை எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரீசன் இருக்கு, அந்த ரீசன் எனக்கு இப்ப தெரியல, பட் கண்டிப்பா வந்து எனக்கு அது பின்னாடி தெரிய வரும், இல்லைன்னா இதுக்கு பின்னாடி ஒரு நல்ல விஷயம் இருக்கு, அதை நான் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும்.
என்ன இப்ப நடக்குதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு புரிதலோட இருப்பாங்க. ஒரு விஷயம் நடக்க வேண்டி இருக்குன்னா அது கண்டிப்பா நடக்கும், நடக்கக்கூடாதுன்னு இருக்கிறப்ப அது கண்டிப்பா நடக்காது அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் மென்டாலிட்டியோட எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அக்செப்டன்ஸோட ஒரு விஷயத்த பாக்குறப்ப ஆட்டோமேட்டிக்கா சரண்டரிங் மோட்ல இருப்போம். எது நடந்தாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி சரண்டரிங் மோட்ல இருப்போம். ஸோ இதுதான் வந்து பக்தி மார்க்கத்துல வந்து எது நடந்தாலும் அது வந்து கடவுள் சித்தத்தின்படி தான் நடக்குது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியை கொண்டு வர்றதுக்காக தான் பக்தி மார்க்கத்துல வந்து எல்லாமே அவன் செயல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த புரிதலோட பாக்குறப்ப நம்மளோட த்ரோட் சக்கராக்குரிய consciousness அது எல்லாத்தையும் ஒரு பிக் பிக்சர்ல பார்க்கணும். ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய வீடியோல சொன்ன மாதிரி நம்மளுடைய ஜீவனுடைய consciousness ஒரு பிக்சல் ரேஞ்சில தான் இருக்கும். பட் உண்மையான ஒரு முழு புரிதல் வேணும்னா அதை ஆன்மாவோட consciousness ல இருந்து பார்க்கணும். ஸோ ஒரு ஃபுல் பிக்சர், நிறைய பிக்சல் சேர்ந்ததுதான் ஒரு பிக்சர். இந்த ஒரு பிக்சல் வச்சு பாக்குறப்ப புரியாது, முழு பிக்சரையும் பார்க்கணும். அந்த முழு பிக்சரையும் பார்க்கறதுக்குரிய consciousness தான் வந்து இந்த த்ரோட் சக்ராக்குரிய consciousness. இப்ப இதே வினையூக்கி இந்த கேட்டலிஸ்டே வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இப்ப அந்த பொருளை வாங்குறவர் இல்லாம அந்த அவருக்கு பின்னாடி இந்த கியூல நிக்கிற அவரோட பார்வையில ஒரு அப்சர்வர் மென்டாலிட்டியில இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப வந்து அந்த மெயின் கேரக்டர் பாத்தீங்கன்னா பொருளை வாங்குறவர் இல்ல, அவருக்கு பின்னாடி இந்த விஷயத்தை இந்த எல்லா சுச்சுவேஷனையும் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட பார்வையில இது எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்ப அந்த அப்சர்வ் பண்றவருடைய புரிதல் தன்மை வந்து ரூட் சக்ரா consciousness ல இருக்கிறப்ப அவரால் வாங்க முடியல, அச்சோ எனக்கு அதே மாதிரி இருக்குமான்னு தெரியலையே, என்கிட்ட காசு என்கிட்ட தேவையான காசு இருக்கான்னு தெரில, என்னால வாங்க முடியுதான்னு தெரில, அப்படி இருந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஆன்சைட்டி, அந்த பயம் சார்ந்து அவங்களுடைய புரிதல் இருக்கிறப்ப அது வந்து அவர் வந்து ரூட் சக்ரா consciousness ல இருக்காருன்றது அர்த்தம். இதே இது அந்த அப்சர்வர் இதை வாங்க கூட காசு கிடையாதா, இவங்கெல்லாம் லைஃப்ல என்ன பண்ண போறாங்க, லைஃப்ல உழைக்கவே மாட்டாங்களா, லைஃப்ல முன்னுக்கு வரணும்னு நினைக்க மாட்டாங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு ஜட்மெண்ட் மோடுக்குள்ள போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து சாக்ரல் சக்ராக்குரிய consciousness. யாரு தன்னைத்தானே ஜட்ஜ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து அடுத்தவங்களையும் வந்து அதிகமா ஜட்ஜ் பண்ணுவாங்க. இதை பத்தி தெளிவா நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நம்ம நம்மளை பத்தி என்ன நினைக்கிறோமோ அதோடைய வெளிப்பாடு தான் வந்து அடுத்தவங்கள வெளியே ஜட்ஜ் பண்றோம். ஸோ நம்ம வந்து இப்ப அடுத்தவங்களை அதிகமா ஜட்ஜ் பண்றோம்னா உள்ளுக்குள்ள நம்மள நாமளே அதிகமா ஜட்ஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். அது வந்து ஷேடோ ஒர்க் கான்செப்ட். அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல தெளிவா பார்க்கலாம். பட் இந்த மாதிரி சாக்ரல் சக்ரா, அதாவது சுவாதிஷ்டான சக்ரால வந்து ப்ராப்ளம் இருக்கிறப்ப இந்த மாதிரி நிறைய தன்னையும் அடுத்தவங்களையும் நிறைய ஜட்ஜ் பண்ணுவோம். ஸோ அது வந்து சாக்ரல் சக்ராக்குரிய consciousness. இதே இது வந்து இதை பாக்குறப்ப அந்த அப்சர்வர், நல்ல வேளை எனக்கு அந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது, நான் எப்பயுமே வந்து கரெக்டா வந்து என்னுடைய ஹார்ட் ஒர்க்னால மேலே இருந்துட்டே இருக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கும் வந்துடும், நான் அதை வராம பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு செல்ஃப் ப்ரொடெக்ஷன், ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் மோட்ல இதை ரியாக்ட் பண்றாங்கன்னா அது வந்து மணிப்புர சக்ரா, சோலார் பிளஸ் சக்ராக்குரிய consciousness. அகைன் நம்ம மோஸ்ட் ஆஃப் the மனிதர்கள் தேர்ட் டென்சிட்டி consciousness ல இந்த பார்வையில தான் நம்ம பார்ப்போம். ஜட்ஜ் பண்றோமோ இல்லையோ, நம்ம வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ப்ரொடெக்ஷன் மோட்ல இருப்போம். அது வந்து சோலார் பிளஸ் சக்ராக்குரிய consciousness. இதே இது அந்த அப்சர்வர் வந்து ஹார்ட் சக்ரா consciousness ல இருக்கிறப்ப, அச்சோ பாவம் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாங்குறதுக்குரிய காசு இல்லை போல இருக்கு, ஷார்டேஜா இருக்கு போல இருக்கு, என்கிட்ட ஓரளவு பணம் இருக்கு, அதை வந்து கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதன் மூலமா வந்து அவங்க பாவம் அவங்க வாங்கணும்னு நினைக்கிறத வாங்கிக்கட்டும் அப்படின்ற அந்த பார்வையில பார்த்தா வந்து அது வந்து 4th density, அதாவது ஹார்ட் சக்ராக்குரிய consciousness. இதே இது அந்த அப்சர்வர் த்ரோட் சக்ரா consciousness ல இருக்கிறப்ப அதை வந்து அப்படியே ஃபுல் அப்சர்வர் மோட்லயே பார்ப்பாங்க. ஓ இது நடக்குது, அவங்ககிட்ட பாவம் ஏதோ காசு இல்லை போல இருக்கு, மேபி அவங்களுக்கு இது வாங்கக்கூடாதுன்னு இருக்கு போல இருக்கு, that's okay, அவங்களுக்கு எது நடக்கணுமோ அது சரியா நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ஒரு அப்சர்விங் மோட்ல பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாங்கன்னா வந்து அது வந்து த்ரோட் சக்ராக்குரிய consciousness. ஸோ இந்த இடத்துல வந்து நான் ஒரு இன்னொரு விஷயத்த சொல்ல வரணும். நம்ம லா ஆஃப் ஒன்ல வந்து 4th density, 5th density, 6th density பார்த்தோம் இல்லையா, அடுத்தடுத்த படிநிலைகள்ல. அதுல இந்த கனெக்ஷனை நீங்க கனெக்ட் பண்ணாலே தெரியும், ஒரு ஜீவனுடைய அந்த consciousness வந்து அப்சர்வர் மோட்ல 4th டென்சிட்டியில இருக்கிறப்ப நான் இந்த ஜீவனுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், என்னால முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா வந்து அது ஹார்ட் சக்ராக்குரிய consciousness. ஸோ 4th டென்சிட்டியில பாசிட்டிவ்ல இருக்க அந்த கடவுளர்கள் மேம்பட்ட ஜீவன்கள் வந்து இந்த ஹார்ட் சக்ராக்குரிய consciousness முடிஞ்சா நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற பார்வையில பார்ப்பாங்க. இதே இது 5th density beings, அதாவது 5th டென்சிட்டியில இருக்க அந்த உயர்நிலை ஜீவன்கள் வந்து லவ் அப்படின்றத தாண்டி Love_and_Light, wisdom, லவ்வை விஸ்டத்தோட பார்ப்பாங்க. ஓ இந்த ஜீவன்களுக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிறாங்க, பட் நான் போய் இப்ப அங்க தலையிட்டேன்னா அவங்களுடைய அந்த தற்சுதந்திரத்துல தலையிடுற மாதிரி இருக்கும், அவங்களோட லைஃப் லெசனுக்குள்ள தலையிடுற மாதிரி இருக்கும். அதனால அவங்களுடைய கர்மா அந்த பாதை வந்து தடைப்படும். அதனால வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களுடைய சோலும் பிரபஞ்சமும் பார்த்துக்கும், அவங்களுக்கான விஸ்டம் வந்து வந்து சேரும் அப்படின்ற அந்த பார்வையில பார்ப்பாங்க. நேரடியா தலையிட மாட்டாங்க. 4th டென்சிட்டில இருக்கிற அந்த ஹை டென்சிட்டி பீயிங்ஸ் தான் வந்து நேரடியா தலையிடுவாங்க. 5th டென்சிட்டில இருக்க பீயிங்ஸ் வந்து அதுக்குள்ள தலையிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த ஜீவன்கள் இதை தாண்டி வந்துரும், ஓகேவா, அப்படி தாண்டி இதெல்லாம் ஃபேஸ் பண்ணாதான் இதை தாண்டி வரும் அப்படின்ற புரிதலோட பார்ப்பாங்க. இதை நான் வந்து டீட்டெயிலா இன்னொரு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த வீடியோல ஒரே சுச்சுவேஷன், ஒரே லைஃப் ப்ராப்ளத்துக்கு நம்ம எப்படி வேற வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவோம், நம்மளோட consciousness லெவலை வச்சு நம்ம வேற வேற மாதிரி எப்படி ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இதை நீங்க எந்த சுச்சுவேஷன்லனாலும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோல டேக்அவே பாயிண்ட் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கைன்றது நம்மளுக்கு கிட்டத்தட்ட ரசவாதம் பண்ற லேப் மாதிரி. நம்மளுக்கு லைஃப்ல வர்ற பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வினையூக்கிகள். நம்மளுடைய புரிதல் தன்மை, அதாவது consciousness லெவல் மெச்சூரிட்டி வந்து மேம்பட்டு இருக்கிறப்ப நம்ம இந்த லைஃப் ப்ராப்ளம், அதாவது வினையூக்கிகளை ப்ராப்பரா யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையோட இல்ல நம்ம ஆன்மாவோட அடுத்த படிநிலையை நோக்கி போறதுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம அந்த லைஃப் ப்ராப்ளத்தை மாத்திக்குவோம், அந்த வினையூக்கியை சரியா யூஸ் பண்ணோம்னா. இதே இது நம்மளுடைய புரிதல் தன்மை கம்மியா இருக்கிறப்ப நம்ம அந்த லைஃப் ப்ராப்ளத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு நம்ம அதை அப்படியே சஃபரிங்கா மாத்திருவோம். ஸோ நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட லைஃப் ப்ராப்ளம், அதாவது வினையூக்கிகளை சஃபரிங்கா பார்க்காம நம்மளுடைய புரிதல் தன்மை மூலமா நம்மளை அடுத்த படிநிலை நோக்கி முன்னேற்றி கொண்டு போறதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம பார்க்கிறோம், அதை கையாளுறோம் அப்படின்னா நாமளும் ரசவாதிகள் தான். ஸோ இந்த வீடியோல லைஃப் ப்ராப்ளம் கேட்டலிஸ்டை பத்தி ஒரு புதிய புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு வீடியோல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம். நன்றி.